3 மாதத்துக்கு முன்னாடி நம்ம ட்ரம்மில் terrace garden இல் எப்படி டிராகன் பழச்செடி வளர்க்குறது, எப்படி அதுக்கு நம்ம ஸ்ட்ரக்சர் உருவாக்குறது அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை தொடர்ந்து இப்போ நம்ம நட்டு வச்சு 3 மாதத்தில் இந்த அளவுக்கு க்ரோத் இருக்குது. இதை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது பார்ப்போம். இந்த ஸ்ட்ரக்சரில் நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னம்னா இந்த ட்ரம்மோட விளிம்புலேயே அது அப்படியே தொங்க ஆரம்பிச்சிரும். டிராகன் செடி வந்து அப்படியே தொங்க ஆரம்பிச்சிரும். நல்லா படரக்கூடிய சூழல் இருக்காது. இந்த விளிம்புலேயே தொங்குனுச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த கம்பியில் அந்த மெட்டல் ஸ்ட்ரக்சரில் ஹைட் வரைக்கும் நம்ம சிங்கிள் ஸ்டெம்மாக நம்ம அதை கொண்டு வரணும். அப்போ வந்து நிறைய பிரான்ச்சஸ் இருந்தாலும் கீழேந்து மேலே வரைக்கும் நம்ம சிங்கிள் ஸ்டெம்மாக சைட் பிரான்ச்சஸ் எது இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து விட்டுட்டு சிங்கிள் ஸ்டெம்மாக கொண்டு வரணும். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா நிறைய டிராகன் இது வந்து தொங்கி இருக்குது. அந்த தொங்குனதை அப்படியே விட்டுட்டோம்னா அங்கேயே ட்ரம்லேயே தொங்கும், அங்கேயே காய்க்கும். பட் ஆனால் வந்து நம்ம பறிக்கிறதுக்கு ஏற்ப ஒரு சூழல் இருக்காது. மேலே வரைக்கும் நம்ம கொண்டு போனால் மட்டும்தான் படர்ந்து எல்லா இடத்துலையுமே ட்ராகனில் வந்து பூவை வச்சு நல்லா காய்க்க தொடங்கும். இப்போ நம்ம அது டைட்டாக ரொம்ப டைட்டாக கட்டாமல் ஓரளவுக்கு அதை அணைச்சி அந்த மெட்டல் ஸ்ட்ரக்சரோடு கட்டிட்டோம் அப்படின்னம்னா கீழேருந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மெட்டல் ஸ்ட்ரக்சரோடு அணைச்சி தான் நம்ம கொண்டு போகணும். தனியாக கொண்டு போயிடக்கூடாது. தனியாக கொண்டு போனோம் அப்படின்னம்னா அது இஷ்டத்துக்கு பிரான்ச்சஸ் வந்து அங்கேயும் இங்கேயுமே வளரும். அந்த நம்ம மேலே நம்ம அந்த பார்ட்டிஷன் பிரிச்சிருக்கோம் பாருங்கள், 4 பார்ட்டிஷன் வந்து மெட்டல் ஸ்ட்ரக்சரில் பிரிச்சிருப்போம். அந்த பார்ட்டிஷனுக்குள்ளார இந்த அமைப்பு வந்து வரணும். அப்போ தான் மேலேருந்து கீழே தொங்குற மாதிரி ஒரு அமைப்பு சூழல் இருக்கும். அந்த சூழலில் தான் டிராகன் ஃப்ரூட் வந்து நல்லாவே வந்து காய்க்க தொடங்கும். இப்போயே நம்ம வந்து இயர்லியர் ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தொங்குறதை கட்டணும் அப்படின்னா உடையாது, டக்குன்னு உடையாது. இதே பார்த்திங்க அப்படின்னா நல்லா தொங்கிடுச்சு அப்படின்னா அது அந்த டயத்தில் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னம்னா அதை வந்து அந்த மெட்டல் ஸ்ட்ரக்சரோட கட்டுறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போது ஒரு 3 மந்த்தில் ஒரு அடி 2 அடி ஹைட் வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம அதை வந்து மெட்டல் ஸ்ட்ரக்சரோடு அணைச்சி கட்டணும். அப்போ தான் வந்து ஒரே சிங்கிள் ஸ்டெம்மில் மேலே கொண்டு போக முடியும். எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும். சிங்கிள் ஸ்டெம்மில் கட்டுறப்ப பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில இது வந்து கிராக்காக உடையிற மாதிரி இருந்தாலும் அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்ல, அது அப்படியே ஜாயின் ஆகிக்கும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ளது வந்து லைட்டாக ஒரு தெருப்பு மாரி இருக்கும் நம்ம அப்படின்னாலும் அது வந்து அதாவே ஜாயின் ஆகிக்கும். இதே நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து அணைச்சி கட்டுறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும்.
நல்லா கம்போஸ்ட்டு நம்ம நல்லா உரம் போட்டிருக்கிறதுனால, வேறு எதுவும் மண் கலவையே எதுவும் போடாதனால 3 மாதத்துலேயே இந்த அளவுக்கு க்ரோத் இருக்குது. இப்போ கட்டி முடிச்சாச்சு. ஒரு சிலது எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நம்ம அதை வந்து வெட்டி விட்டுடலாம். ஒரு கண்ணில் பார்த்திங்க அப்படின்னா 4-5 தூர் இருந்தாலும் நம்ம அதை வந்து வெட்டிடலாம். தேவையில்லாத நம்ம எடுத்துடலாம். கடைசி வரைக்கும் நம்ம இதை மெயின்டைன் பண்ணி தான் கொண்டு போகணும். அது மேலே வந்து டாப் வரைக்கும் கொண்டு போயிட்டோம்னா அதுக்கப்புறமேலே நமக்கு வேலை இல்லை. இது முடிச்சாச்சு, இந்த இதை முடிச்சாச்சு. இந்த அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட தூர் சைடு பிரான்ச்சஸ், ஏகப்பட்ட சைடு பிரான்ச்சஸ் இருக்குது. அது இஷ்டத்துக்கு வளர விட்டோம் அப்படின்னம்னா இங்கேயே படர்ந்துடும். இப்போ இதிலே பார்த்திங்க அப்படின்னா 2 சைடு பிரான்ச்சஸ் இந்த பக்கம் இருக்குது. அதை வந்து நம்ம தேவையில்லை அப்படின்னா அதை நம்ம ஒன்று எடுத்துடலாம். ஒன்று எடுத்துட்டு ஒரு இதை மட்டும் சிங்கிளாக விட வேண்டியதுதான். இப்போ இதிலே பார்த்திங்க அப்படின்னா டிராகன் வளர்கிறதுக்கு லேட்டாக ஆகுது அப்படிங்கிறதுனால ஒரு அவரைக்கொடி நம்ம போட்டிருக்கோம். இந்த பந்தல்லே இந்த அவரைக்கொடி வந்து ஏறிடும். அந்த டிராகன் ஒரு 1 இயர் 2 இயருக்குள்ளார நம்ம அவரையிலேருந்து நம்ம அவரை சாகுபடி பண்ண மாதிரி இருக்கும், டிராகன் சாகுபடி பண்ண மாதிரி இருக்கும். கட்டியாச்சு. இப்போ மேலே உள்ள கம்பு வரைக்கும் நம்ம இதை கொண்டு போகணும். தேவையில்லாதது 2-3 பிரான்ச்சஸ் இருக்கிறத நம்ம எடுத்து விட்டுறலாம். சிங்கிள் லைன் பிரான்ச்சஸ் வரைக்கும் கொண்டு போனால் தான் நமக்கு ஈஸி. டெரஸில் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், இது வச்சோம் அப்படின்னம்னா நம்ம பில்டிங் எதுவும் பாதிக்கும் அப்படின்னு. நம்ம ஒரு டைல்ஸ் மாரி போட்டு அது மேலே வச்சோம் அப்படின்னம்னா ஒன்றும் கிடையாது. எக்ஸசிவாக உள்ளது நம்ம ஹோல் போட்டிருக்கோம், மண் ஏதாவது டிஸ்சார்ஜாக இருந்தாலும் டைல்ஸ் தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒன்றும் பாதிப்பு எதுவும் வராது. இது வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி விட்டாலே போதும், அதிகமாக தண்ணி விடணும்னு அவசியம் கிடையாது. தண்ணி நம்ம கம்மியாக விடுறதுனால மண் லீக்கேஜோ தண்ணி எதுவும் அந்த எந்த பிரச்சனையும் வராது.
மற்ற செடியை காட்டிலும் வந்து டிராகன் செடி வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸி. ஏன்னா வந்து பில்டிங் எதையும் எந்த வித டேமேஜும் பண்ணாது. ஏன்னா ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் தான் பில்டிங்கை அந்தளவுக்கு டேமேஜ் பண்ணும். ஈரப்பதம் இல்லாததுனால, ஏன்னா வந்து தண்ணியே நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை தான் விட போகிறோம். இந்த பழச்செடியில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பிரான்ச்சஸ் வந்துருச்சு. இப்போயே கட்டிட்டோம்னா உடையாது, ஈஸியாக உடையாது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பெருசாக போயிடுச்சுன்னா கட்டி கொண்டு வர்றது ரொம்ப சிரமம். நம்ம இதில் வந்து ஒரு 12 ஸ்ட்ரக்சரில் நம்ம இந்த டிராகன் இது வந்து உருவாக்கியிருக்கோம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எல்லா இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டியாச்சு. இன்னுமே நம்ம மெயின்டெனன்ஸ் கம்மி. பாருங்கள், இதில் நல்லா க்ரோத் இருக்குது. இது தாய்வான் வெரைட்டி, இது அமெரிக்கன் பியூட்டி. 3 மாதத்துலேயே நல்ல க்ரோத் இருக்குது. எல்லா செடிகளிலையும் நம்ம வந்து இந்த ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணுறதுக்கு மேலே வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு கட்டியாச்சு. வணக்கம். AS fruit garden, Vadapathimangalam, Thittacheri, Thiruvarur district.